பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மண்ணா பியூர் ரத்த செவலை நெய்க்கட்டு மாட்டில் அமைஞ்சிருக்குண்ணா. நல்ல முழு முழுந்தான் இருக்கும். நல்ல மடி மடி பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு. 25 லிட்டர் கறவை ஹெவி சைஸ் மாடு. 6 பல்லு சுழி சுத்தம் தப்பும் கிடையாது. மடி பார்த்தீங்கன்னா சதர் கட்டு மடி பாக்ஸ் மடியில் அமைஞ்சிருக்கு. வயசு 6 பல்லு தான். டாப் குவாலிட்டியான மண்ணா பியூர் ரத்த செவலை ஹெவி சைஸ் மாடு. நல்ல கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. முக லட்சணம் அருமையான லட்சணம். 25 லிட்டர் கறவை வரும். தேவைப்படுறோம் கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்ண்ணா. அடுத்தா பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை ஜெர்சி மாடு கிளி கொம்பில் அமைஞ்சிருக்கு. 25 லிட்டர் கறவை கண்ணு போதானே 10 நாள் டைம் இருக்குது. ஃபுல்லாக மடிட்டு தான் கண்ணு போடும். நல்லா டாப் குவாலிட்டியான ஜெர்சி ஹெவி சைஸ் மாடு.
இவ்வளோ சுருக்கு இருக்குது. ம்.
பூங்காம்புனா ரோஸ் கலரில் மிஷின் கறிக்கு மிஷின் கை கறிக்கு மிஷிக்கலாம்.
Okay brother.
தேவைப்படும் கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்ண்ணா. அடுத்தா பாரு ஜெர்சி பிரீடு ஒரிஜினல் மோடி டைப்பான மாடு. வயசு 6 பல்லு.
ம்.
20 லிட்டர் கறவை வரும். காட்டில் 22 லிட்டர் தலையில கறந்துருந்தாங்க.
ம்.
நம்ம 20 லிட்டர் கறவை செய்யணும்னா ஃபுல்லாக நம்ம மடிட்டு தான் கண்ணு போடணும். 10 நாள் அவங்க கண்ணு போகிறதுக்கு. டாப் குவாலிட்டியான ஜெர்சி நைஸ் தோலில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
தேவைப்படும் கூப்பிடுங்க எடுத்துக்கலாம். அடுத்தா பார்க்குறது ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு நெய் கட்டு மாடு. எண்ணெய் விட்டா என்னுடைய முழு முழுந்தான் இருக்கும்.
ம்.
22 லிட்டர் கறவை நல்ல குணமாக நல்ல காம்போர்ஸை. இதெல்லாம் லைவ் ஸ்டாக்கில் இப்போ நம்ம பண்ணையில் இருக்குது. நல்ல மடி சதர் கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
நெய் கட்டான மாடுனா ஜெர்சியில் ஜெர்சி கிராஸில் டாப் குவாலிட்டியான கிடையாது.
Okay brother.
தேவைப்படும் கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்னா.
ம்.
அடுத்த அப்புறம் ஜெர்சி மாடு செவலை செம்புத்து வெள்ளை 25 லிட்டர் கறவை டாப் குவாலிட்டியான மடி செட்டு பாருங்க. பூங்காம் ரோஸ் கலர் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
மிஷின்லையும் மிஷினும் கையிலையும் மிஷினும் குணமானதில் குழந்தை பசியாக இருந்து வாயிச்சு குடிச்சிக்கலாம். குணத்தில் தங்கம் 25 லிட்டர் கறவை வரணும்.
ஓகே பிரதர். சாதுவான மாடு.
ரொம்ப ரொம்ப சாதாரண பிரம்மாண்டமான மடி செட்டு ரெட்டை மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ம்.
அடுத்தா பார்த்து ஜெர்சியில் கிராஸ் டைப் சிந்து கிராஸ் 25 லிட்டர் கறவை ஒரு ஹெவி சைஸ் மாடு.
ம்.
எண்ணெய் விட்டால் என்னோட நீர் யானை மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
நல்ல ஹெவி சைஸ் மாடு. 25 நாள் டைம் இருக்குது. நல்ல ரோஸ் காம்பு ரோஸ் மடியில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
தேவைப்படும் கூப்பிட்டு எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்.
அடுத்தா போது ஜெர்சி டாப் குவாலிட்டியான மாடு ப்ரீடு 25 லிட்டர் கறவை வரும்னா ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
பாருங்க நல்ல குணமானம்.
சாதுவான மாடு.
ரொம்ப ரொம்ப சாதாரண ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. நல்லா மடி செட்டு பின்னாடி காட்டுங்க மாடு.
Okay brother.
ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே.
25 லிட்டர் கறவை நான் டாப் குவாலிட்டியான ஜெர்சி நல்லா ஹெவி சைஸ் மாடுண்ணா.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே. ஓகே.
ஹே அடுத்தா பாருங்க ஜெர்சி மாடு மோடி டைப்பான மாடு.
ம்.
நல்லா ஹெவி சைஸ் மாடு. 20 லிட்டர் கறவை வரும். நல்லா பிரம்மாண்டமான மாடு.
ம்.
நல்லா மகள ஜம்பர் குட்டை மூஞ்சில் ஹெவி சைஸ் மாடு. நல்ல நீரியான மாடு. பேக் வெயிட்டில் அருமையான மாடு.
Okay brother.
20 லிட்டருக்கு மேலே தான் கறவை. நம்ம 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். எந்த பிரச்சனை தேவைப்படும் கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்.
அடுத்தா பாரு ஜெர்சி மாடு. ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
ம்.
25 லிட்டர் கறவை வரும். சீம்பால் கண்ணு மதியம் தான் கண்ணு போட்டிருக்காங்க.
ம்.
நல்லா பாருங்க மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு.
பயங்கரமான மடி செட்டு.
நல்ல மடி கருங்காமலம் 25 லிட்டர் கறவை வரும்.
ஓகே.
ரெடி பால் நல்லா சீம்பால் இந்த மாதிரி சேல்ஸ் ஆகிடுச்சு.
Okay brother.
அடுத்தா பாருங்க செவலை செம்புத்து ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. 25 லிட்டர் கறவை வரும். கண்ணு பொட்டை கண்ணு நைட்டு தான் போட்டிருக்கு.
ம்.
25 லிட்டர் கறவை வரும். ஹெவி சைஸ் மாடு. நல்ல பிரம்மாண்டமான ஒரு நல்ல மடி செட்னா நல்லா அடிக்கு ஒரு காம்பார்சியில் வந்து ஃபேட்டஸ்னால் அருமையாக இருக்குது.
Okay brother. Okay brother.
எந்த பிரச்சனையும் கிடையாது. 25 லிட்டர் கறவை வரணும்.
ம்.
தேவைப்படும் கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்.
ஓகே.
கண்ணு பொட்டை கண்ணா.
ம்.
அடுத்த பாரு ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. செவலை மாடு மீடியம் சைஸ் மாடு. ஆனால் கறவையில் நம்ம செம கறவை வரக்கூடிய மாடு. 20 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும்.
ம்.
நல்ல மடி செட்டு பிரம்மாண்டமான மடி செட்டில் ரெட்டரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
குறுங்கால் டைப்.